பவுல் சொல்லுகின்ற வேளையில ஆபிரகாமை குறித்து பேசிக்கொண்டு வருகிறார். ஆபிரகாமுடைய வாழ்க்கை குறித்து பேசுகின்ற வேளையில ஆபிரகாம் அந்த தேவனுக்கு ஒரு பெயர் வைத்தானா. தேவனாய கர்த்தருக்கு ஆபிரகாம் என்ன பெயர் வைத்தானாம்? இல்லாதவைகளை இருக்கிறவர்களாக அழைக்கிற தேவன் நம்முடைய தேவன் என்று சொல்லி. யார் பேர் வச்சது? ஆபிரகாம் பேர் வச்சதாக பவுல் சொல்லுகின்றார். பவுல் என்ன சொல்லுகிறார்? ஆபிரகாம் தேவனுக்கு என்ன பேர் வைத்தான்? இல்லாதவைகளை இருக்கிறவர்களாக அழைக்கிற தேவன். ஆபிரகாம் என்ன இல்லை?
குழந்தை இல்லை.
எத்தனை வயசுல? இந்த பவுல் சொல்லுகிறார், ஆபிரகாம் இல்லாதவைகளை இருக்கிறவர்களாக அழைக்கும்படியாக அவருக்கு பெயர் வைத்தார் என்று சொல்லி. எந்த சூழ்நிலை பெயர் வைத்தார் என்று வாசிப்போம். ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். Genesis chapter fifteen verse number five.
அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார்.
உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார். நட்சத்திரங்களை எண்ண கூடுமானால் எண்ணு என்று சொல்லுகிறார். அப்போ அவனுடைய வாழ்க்கையில பிள்ளை இல்லை. ஆனால் கர்த்தர் அவனை வீட்டை விட்டு தனியே அழைத்து வந்து, அவனுடைய செல்வங்களை விட்டு தனியே அழைத்து வந்து, அவன் வெளியே கொண்டு வருவது மாத்திரமல்ல, வானத்தை அண்ணாந்து பார்க்கும்படியாக சொல்லி என்ன சொல்கிறார்? வானத்து நட்சத்திரங்களைப் போல உன்னுடைய சந்ததி இருக்கும் என்று சொல்கிறார். இதை போல நட்சத்திரங்களைப் போல இருக்கும் என்றார்.
வானத்து நட்சத்திரம்.
அப்போ இந்த நட்சத்திரங்களை இவன் எதாக பார்க்க வேண்டும்? தன்னுடைய பிள்ளையாக பார்க்க வேண்டும், பிள்ளைகளாக பார்க்க வேண்டும். தனக்கு பிள்ளை இல்லை, இல்லாத சூழ்நிலை கர்த்தர் சொல்றாரு, நட்சத்திரங்களை எண்ணுன்றார். ஒரு மனுஷன் எவ்வளவு நட்சத்திரங்களை எண்ண முடியும் தெரியுங்களா? சிக்ஸ் தௌசண்ட், ஆறாயிரம் நட்சத்திரங்களை ஒருவன் எண்ண முடியும் என்று சொல்லி ஞானிகள் விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். ஆனால் இந்த ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே அவன் என்ன செய்கிறான்? வெளியே வந்தவுடனே அவன் வானத்தை அண்ணாந்து பார்க்கின்ற வேளையிலே அவனுக்குள்ளாக உள் மனசு சொல்லுகிறது, வயசாகி போச்சியா, இன்னும் எத்தனை வருஷம் பொறுத்து நீ பிள்ளை பெற்றுப்பியோ தெரியாது. இப்போ ஏதோ சொல்லிட்டு போயிட்டாரு, இன்னும் அடுத்த வருஷமே பிள்ளை பெற்றுக்கிற மாதிரி. அப்போ என்ன இருக்குது? அங்கே ஒரு பெரிய கேப் இருக்குது. அதான் நீங்கள் உங்களுக்கு தேடி கண்டுபிடிங்கன்னு சொல்கிறேன் நான்.
அப்பொழுது அவனுடைய விசுவாசம் குறைய ஆரம்பிக்கிறது. ஆனால் அவனுக்கு என்ன பேருங்க? ஃபாதர் ஆஃப் ஃபெய்த், விசுவாசத்தின் தகப்பன். ஆனால் அவன் அங்கே மேலே பார்க்குறான், ஒரே ஒரு ஸ்டார் அவன் கண்ணுக்கு தெரியுது. நார்த் எண்ட் ஸ்டார் என்று சொல்லுவார்கள், நார்த் எண்ட் ஸ்டார் என்று சொல்லுவார்கள். அதிகாலையில் ரெண்டரை மணி மூணு மணிக்கு வரும். அந்த நட்சத்திரத்தை பார்த்து, சரி ஒருவேளை நமக்கு ஒரு பிள்ளை பிறக்கலாம், ஏன்னா நமக்கு என்ன ஆச்சுங்க, வயசாகி போச்சு. என்னாச்சு? அந்த பிள்ளைக்கு பேர் வைக்கிறார். ஆபிரகாமுடைய மகன் பேர் என்ன? ஈசாக்கு. அந்த விசுவாசம் கொஞ்சம் வெளில வருது, ஒரு சிரிப்பு சிரிக்கிறார், அது ஈசாக்கு. கொஞ்சம் அப்படி தள்ளி பார்த்தா அந்த ட்வின் ஸ்டார் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? ட்வின் ஸ்டார். அந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு இருக்கும். அவனுடைய பார்வை அலை மோதுகிறது. ஓஹோ, இவனுக்கு ரெண்டு பிள்ளை பிறக்குமா? யாருக்கு? ஈசாக்கு. எத்தனை பிள்ளை பிறந்தது? யார் யார் பேருனா? ஏசா. உடனே பேர் வச்சா ஏசா யாக்கோபு. ஒன்றும் சிரிப்பாகி போச்சுங்க, கொஞ்சம் ஜாஸ்தி ஆகி போச்சு கிழவனுக்கு. மறுபடியும் அவன் பார்க்குறான். அந்த பக்கம் பார்த்தா the garden, the garden சிட்டின்னு சொல்லுவார்கள். பஞ்ச் ஆஃப் ஸ்டார்ஸ், பனிரெண்டு பனிரெண்டு இருக்கும். நீங்கள் வானத்தில் போய் எண்ணி பாருங்க, அப்படி நைட்டில் போய் பாருங்க, பஞ்ச் ஆஃப் ஸ்டார்ஸ் இருக்கும், பன்னிரெண்டு பன்னிரெண்டு. அப்போ மறுபடியும் யோசித்து சிரிக்கிறான். பனிரெண்டு பிரபுக்கள், பனிரெண்டு ட்ரைப்ஸ், கோத்திரங்கள், பனிரெண்டு கோத்திரங்களும் ஒருத்தனுக்கு கோத்திரமும் ஒருத்தனுக்கு பிரபுக்களும் பிறப்பார்கள் என்று சொல்லி விசுவாசம் கொஞ்சம் கொஞ்சமாக அவனுக்குள்ளாக வளர ஆரம்பித்தது தேவனுடைய பிள்ளைகளே. எனவே அவனுக்கு பெயர் ஃபாதர் ஆஃப் ஃபெய்த், விசுவாசிகளின் தகப்பன் என்கிற பெயர் ஏற்பட்ட தேவனுடைய பிள்ளைகளே.